பொங்கல் பண்டிகை எதிரொலி. காரிமங்கலம் வார சந்தையில் மூன்று கோடிக்கு ஆடுகள் விற்பனை. ஜனவரி பதிமூன்று. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வார சந்தை செவ்வாய்க்கிழமை தோறும் நடந்து வருகிறது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது பல்வேறு கால்நடைகளை விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். இன்று நடந்த சந்தையில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது. ஆடுகள் விலை பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை விலை போனது. மொத்தம் மூன்று கோடி அளவிற்கு ஆடுகள் விற்பனையானது. சுமார் ஆயிரத்தி இருநூறு மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் ரூபாய் முப்பதாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் வரையிலான விலையில் மாடுகள் விற்கப்பட்டு மொத்தம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி அளவிற்கு மாடுகள் விற்பனை நடந்தது. நாட்டுக்கோழிகள் விற்பனை ஆறு லட்சம் அளவில் இருந்தது. இன்று நடந்த காரிமங்கலம் சந்தையில் ஐந்து கோடி அளவிற்கு கால்நடை விற்பனை நடந்தது. இதேபோல் தேங்காய் சந்தையில் சுமார் இரண்டு லட்சம் அளவிற்கு தேங்காய் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டு தேங்காய் அளவை பொறுத்து ரூபாய் பதினைந்து முதல் இருபத்தி மூன்று வரை விற்கப்பட்டு இருபத்தி ஐந்து லட்சம் அளவிற்கு தேங்காய் விற்பனை நடந்தது.